வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட கிழக்க பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடு நம்ம Tenkasi மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் அமைஞ்சிருக்குது. Pavoorchatram Tenkasi யிலேருந்து ஆறு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலி Tenkasi நான்கு வழிச்சாலையில் Pavoorchatram செல்வநாயபுரம் வரோம். செல்வநாயபுரத்தில் கல்லூரணி ரோட்டு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டில் தலைவாசலும் கிழக்கு பார்க்க வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. டியூப்ளெக்ஸ் வீடாக இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால் ஒரு பெட்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட பார்க்கிங்கோட ஏரியா பன்னிரெண்டுக்கு பதினாலுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்லேயே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே ஒரு போரும் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா Pavoorchatram செல்வநாயபுரம். வீட்டுக்கு வெளியிலே செப்பரேட்டாக ஒரு சின்ன பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் கிழக்கு பக்கம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மூணு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி இந்த வீடு அமைச்சிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் தேக்கு மரத்தாலான கதவுல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினாலுக்கு பதினாலுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹால்லே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸோட கைப்பிடி எஸ்எஸ்ல அமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்பிளாக லோ பட்ஜெட்டில் ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்கும். நம்ம Tenkasi மாவட்டம் அறிவித்த பிறகு பாவூர்சத்திரத்தோட க்ரோத் பயங்கர ஸ்பீடாக இருக்குது. இந்த பாவூர்சத்திரத்தில் நிறைய வீடுகள் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கும் வந்துக்கிட்டு இருக்குது. ரீசனபிளாக லாஸ்ட்டு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸில் பாவூர்சத்திரத்தில் மட்டுமே ஒரு இரநூறு வீடு சேல்ஸ் ஆகிருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரோட பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே பாத்ரூமுக்கு மேலே ஸ்டோரேஜுக்காக ஒரு பிளேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு வெளியிலே வர்ற வழியிலேயே ஒரு ஹேண்ட் வாஷும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. Pavoorchatram செல்வநாயபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு இரநூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் ஹாலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மாடியில் ஒரு ஹால் இருக்குது. இந்த ஹாலோட சைஸ் பதினாலுக்கு பதினாலுங்கிற சைஸில் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
Pavoorchatram Tenkasi யிலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. அடுத்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம், மூணு பாத்ரூம், ரெண்டு ஹால் இருக்குது, ஒரு பால்கனியும் இருக்குது. பார்க்கிங் ஏரியாவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீட்டோட ரேட் இருக்குது. ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். எல்லா ப்ராப்பர்ட்டியுமே நாங்கள் ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி தான் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். போர்ட்டிகோட சைடில் உள்ளதில் கிளாஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அதில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.